வணக்கம், நான் டாக்டர் கனகசபாபதி வாசுதேவா, விசேட சட்ட வைத்திய நிபுணர், மாவட்ட பொது வைத்தியசாலை முல்லைத்தீவு. இன்றைய தினம் ஏழாம் தினமாக மூன்றாம் கட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது நடைபெற்றது. இதன் பொழுது 7 மனித கூட்டு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 3 முற்றாக எடுக்கப்பட்டன. மேலும் எண்புக்கூட்டு தொகுதிகளிலிருந்து பற்களானது பிரித்தெடுக்கப்பட்டு DNA பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது.
மூன்றுல மிச்சம் எத்தனை பகுதிகள் அதில் இருக்கும்? ஏழுல மூன்று எடுத்தாச்சு முழுமையா.
7 அடையாளம் காணப்பட்ட 7 மனித எண்புக்கூட்டு தொகுதிகளில் 3 எடுக்கப்பட்டுள்ளன.
இவ்வளவு காலம் எடுக்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதி மற்றும் தடய பொருட்களின் அடிப்படையில் இந்த உடல்கள் சித்திரவதைக்கு பின்னர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் தடயங்கள் ஏதாவது தென்படுகின்றன?
இதுவரை காலமும் எடுக்கப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதியில் அவ்வாறான தடயங்கள் எதுவும் காணப்படவில்லை. நாங்கள் மேலும் இந்த எண்புக்கூட்டு தொகுதிகளானது பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளன. அவைகள் ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுதுதான் அது சம்பந்தமான விடயம் பற்றி என்னால் கூற முடியும்.
சில பெண்களுடைய என சந்தேகிக்கப்படும் பெண்களுடைய உள்ளாடைகளுடன் இருக்கின்ற உடலங்கள் சில கீழாடைகள் மற்றும் மேலாடைகள் இன்றி சில உடல்கள் எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அது எவ்வாறு நிகழ்ந்திருக்கும் என நம்புகின்றேன்.
முக்கியமாக இந்த மனித புதைகுழியில் புதைக்கப்பட்ட உடலங்கள் எவ்வித சமயாசார முறைகளுமின்றி போரில் கொல்லப்பட்டவர்களை அடக்கம் செய்யப்பட்டதாகவே காணப்படுகின்றன. இங்கு போரில் கொல்லப்பட்டவர்களை கொன்று வீசும் பொழுது அவர்களின் மேலாடைகள் அல்லது கீழாடைகள் அகன்றிருக்கலாம். தற்பொழுது அகழ்வு பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. அகழ்வு பணி முடிவடைந்து எண்பு கூட்டு தொகுதிகள் முற்றாக ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுதுதான் இது பற்றி மேலும் கருத்து தெரிவிக்க முடியும்.
இன்றைக்கு வேறு ஏதும் தடய பொருட்கள் கிடைக்கப்பட்டது?
இன்று இலக்கத்தகடு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சன்னங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இலக்கத்தகடு நம்பர் கூறக்கூடிய மாதிரி.
இலக்கத்தகடானது தானா வீணா பூனா ஓவனா 30 35 என்று அடையாளமிடப்பட்டுள்ளது.